நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி ஏரியாவில் நடக்கிற புதன்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். புதன் வியாழன் 2 நாட்கள் நடைபெறும் சந்தை. புதன்கிழமை பார்த்தீங்கன்னா வெட்டு மாட்டு சந்தைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகள் வாங்கி நாளைக்கு விற்கிற ஆளுகள் இருப்பாங்க. இங்கே வந்து நல்ல நல்ல மாடுகளும் கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எருமைகள் இதெல்லாமே வாங்கி கட்டின எருமைகள்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகள் இங்கே ஒன்று வாங்கிட்டு போகிறாங்க.
Welcome to Tamilsingam channel.
நல்ல செவல சட்டையில. அண்ணா, இது என்ன ரேட்டு வரும் விலை? 23 ரூபா. வத்தக்கறவைங்களா? வத்தக்கண்ணு. பால் அளவுல எத்தனை சொன்னாங்க? 7 கறக்குங்கிறாங்களா? 7 கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. 23 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க வத்தக்கறவை. இது செவல சட்டை பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு அதாவது புதன்கிழமை நடக்கிற சந்தை பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் டெட் சீப்லேயே வாங்கலான்னு இருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்னா எல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. இந்த கண்ணு எல்லாமே எல்லாமே விலை முடிஞ்சது. இங்கே கட்டியிருக்கிறது பூராமே. உச்ச பொண்ணு நிறுத்தியிருக்காங்க. போடிக்காளையா ஹெச்எஃப் கெடாரி பார்க்குறதுக்கு ஜம்முன் இருக்கு. இது ப்ளஸ் இங்க இருக்கிற ஒரு 3 மாடுகள் வாங்கி கட்டியிருக்கிறாங்க. சீனாபுரம் ஏரியாவை தான் சேல்ஸுக்கு போகுது. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியலன்ட்டாங்க ஒரே பேச்சில். ப்ளஸ் அந்தல் இருக்கிற மாடு சீனாபுரம் தான் போகுதுன்னு நினைக்கிறேன். அது செவலை ஃபுல் செவலையில் வருது. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டினது. ஆள் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. வளர்ப்பு கிடாரி கன்றுகள் வேணாலும் அப்படியே சந்தையில் ஒரு வியூ பார்த்துடலாம். எருமைகளை ஒரு வியூ பார்த்துருவோம். இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணுனாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் கொஞ்சம் கம்மி ரேட்டில் வாங்கலாம். இந்த மாதிரி சட்டை கன்று ஜெர்சியில் சேர்றது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அப்படி இரு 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 அந்த ஒரு ஜெர்சி கறவை ஒன்று வச்சிருக்கிறாங்க. ரத்த கறவையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மடி எல்லாமே திரண்டு கிடக்கு. அண்ணா இது என்ன விலை வரும்? வாங்கி கட்டியிருக்காங்க, வாங்கி கட்டிட்டாங்க, தெரியலைங்கன்ட்டாங்க. இதுவே கொண்டு போய் அப்படியே கொம்பு சீவி மேக்கப் பண்ணா வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி இன்னும் மாடு வந்து இறங்கிட்டு இருக்கு. ஜெர்சியில் ஒன்று ஹெச்எப்ல ஒன்று வாங்கிட்டு போவாங்களாட்டு இருக்கு. அப்படியே கேட்டுருவோம், போய் துரத்தி பிடிப்போம். மைக்கு மட்டும் பிடிச்சி ஹெச்எப்புங்களா?
ஆமாம் ஆமாம்.
வத்தக்கரையே சரியாண்ணா?
வத்தக்கலவை
என்ன ரேட்னா வாங்குவீங்க?
30.
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு டாப் பல் சேர்ந்து.
பல்லு சேர்ந்துருச்சு. பாலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், பால் வாங்கி.
சரி சரி. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கிருக்குண்ணா?
இது 4 லிட்டரு.
விலை பரவாயில்லைங்களா?
என்ன ஏதோ எங்களுக்கு அவங்க 38 39 சொன்னாங்க.
விலை பரவாயில்லைங்களா? என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க? சரிங்க,
40 ரூபா சொன்னாங்க, 35 ரூபாய்க்கு.
30 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோவில்பாளையம்.
கோவில் பாளையம். சரி சரி. ரெகுலர் இங்கே தான் வந்து வாங்குவீங்களா மாடு?
ஆமாம்.
இன்னைக்கு வாங்குறது பெஸ்ட்டா நாளைக்கு வாங்குறது பெஸ்ட்டுங்களா?
அது எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல, நாங்கள் வந்தால் வாங்கியாச்சு. ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பால் 4 காம்பளி பால் வருதான்னு அடிச்சு பார்க்குறாங்க. பால் எல்லாமே பிரச்சனை இல்லை, வருது நல்லா. எத்தனை லிட்டர் கொடுக்குன்னாங்க?
அவங்க 10 லிட்டருக்குள்ளே ஒரு 5 லிட்டரு, 5 5 5 10 வரைக்கும் சொன்னாங்க.
5 5 10 வரும். சரி சரி. அது போக மாடுகள் வந்து இறங்கிட்டே இருக்கு. கண்ணு மாடு விற்பனை பண்ணிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. அதையும் அப்படியே பார்ப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா ஜெர்சி நல்லா ஜம்முன்னு ஒரு ஜெர்சி கண்ணு இருக்கு. அப்படியே மேலே போவோம். ஹெச்சப்பா ஜெர்சியான்னு தெரியல, பால் அடிச்சு பார்க்குறாங்க. ஜம்முன்னு இருக்கு மாடு.
வயசாகி பசங்க உங்களுக்கு வயசாகும்.
பால் அடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன வாங்கியிருக்கீங்களா?
நான் வருதேன், கேட்டு போடுங்க வீடியோ.
அவரா எப்படி வளர்ப்புங்கண்ணா?
வாங்கிக்க
என்ன ரேட்டுங்க?
வாங்கிக்க 26,000
26,000.
27 26
27ஆ? அது அந்த மாடு, அந்த மாடு 28.
28.
சரி சரிங்க. இது 27க்கு வாங்கியிருக்காங்க, அது 28க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஒன்று ஹெச்எப் கிராஸில் சேரும், ஒன்று ஜெர்சியில் சேரும்னு நினைக்கிறேன். 27 + 28க்கு ரெண்டு மாடு முடிச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போய் பார்ப்போம். இதே மாதிரி ஜெர்சி கருப்பு சட்டையில் ஒன்று ஜம்முன்னு இருக்கு.
ஈத்து இறங்கியிருக்குன்னு நினைக்கிற மடியில இறங்கி கிடக்கு. மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரே வார்த்தை மேலே ஒரு வார்த்தை
ஒரே வார்த்தை மேலைன்னா கவுரு வீசிட்டு போயிடுவாரு. மாடு நடைவிட்டு பாக்குறாங்க. பேசிட்டு இருக்காங்க. ஜெர்சி. இது என்ன ரேட்னா சொல்றாங்க? மாட்டுக்காரர் அவருதான். இல்ல உங்ககிட்ட சேல்ஸுக்கு என்ன ரேட்டு சொன்னாருன்னு கேட்டேன். எத்தனை? 35. 35 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாடு. அதனால மும்முரமா பேசிட்டு அப்படியே போயிட்டாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா விலை முடிஞ்சு வாங்கி கட்டின மாடுகள் எல்லாமே வந்து நல்லா தரமான மாடுகளை பூரா ஃபர்ஸ்ட் தூக்கிடுவாங்க. எல்லாமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. அது போக கண்ணுக்குட்டி நிறைய இருக்கு. கண்ணு மாடும் இருக்கு மாட்டிருக்கு. இதெல்லாம் வாங்கியிருக்கா? என்ன ரேட்னா வரும் ஒவ்வொன்றும்?
கன்று ஒன்று ஒன்று 2500, 3000.
பொடிக்கண்ணெல்லாம். அது பெருசுனா?
பெருசெல்லாம் வந்து 17,000, 25.
அது 17 ரூபா. அந்த செவலை சட்டை என்ன ரேட் வருங்க இங்க இருக்கிறது? 32. ஹெச்சப்பு ஹெச்சப்புலேயே மாடு செம்மையா இருக்க மாட்டிருக்கு. இது 32ங்களா? வத்தக்கரை வேணாம். இது எந்த ஊர்ல கொண்டு வரீங்க வளப்புக்கு?
திருப்பூர் போகுது.
திருப்பூர். பால் அளவுல எத்தனை வரும்?
பால் என்னங்க ஒரு 10 படி.
10 படி கறக்கும். மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு தானே வாங்கியிருக்கீங்களா? ஏன்னா அதெல்லாமே உங்களுக்கு தானா?
ஆமாங்க.
சரி, அப்படியே வீடியோ மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேங்க. இந்த மாடு எல்லாமே திருப்பூர் தான் போகுது. ஃபார்முக்கு வாங்கியிருக்காங்க. ஃபார்ம் பேர் வந்து சொல்லலைன்ட்டாங்க. எல்லாமே ஒரு 35-40 ரேஞ்சுக்கு தான் வாங்கியிருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு அட்டகாசமாக. அப்படியே அந்தல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல தரமான மாடுகள் வேணும்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்தோம்னா நல்ல பெரிய சைஸ் இருக்கிற மாடுகள் பிடிச்சிக்கலாம். இன்னைக்கு மாடுகள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்த்துருப்போம். நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள சந்தைக்குள்ள வந்தோம்னா எருமை போனா. வாங்க, வணக்கம் ஐயா. வணக்கம். நீங்க வந்து அங்க இல்ல, சும்மாவே வைங்க.
அப்படியா?
நீங்க என்னென்ன கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஆடு மாடுங்க கூலி இதெல்லாமே கொண்டு வந்திருக்குதுங்க சார்.
கூலியா?
ஆமா, கூலின்னா காளை காளை காளை.
கூலி மாடு.
ஆமா, விற்பனைங்க 50,000 இருந்து 45,000 இருந்து 35,000 இருந்து 25,000 மட்டும் போகுதுங்க.
எப்படி விற்பனையில எப்படி போகுதுங்க? இன்னைக்கு மாடுகளோட வரத்தெல்லாம் எப்படி இருக்குங்க?
எல்லாம் நல்லா இருக்குதுங்க சார்.
அதிகமா மாடு இருக்கிற மாதிரி தெரியலையே, ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்குதுங்க. அது நோம்பி வாரம்னு சொல்லி ஒன்றும் வரலைங்க. அடுத்த வாரத்துல இருந்து நிறைய வருங்க சார், நிறைய வருங்க சார்.
ஒரு மாடு வேணாலும் இன்னைக்கு நாளைக்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட்
எது வேணாலும் நாங்கள் வாங்கி தர்றோங்க சார்.
வாங்கி தரீங்க. அப்படியே நம்பர் சொல்லிருங்க, ஃபோன் நம்பர் வேண்டாங்க.
ஆமாங்க. என்னங்க ஃபோன் நம்பர் தான் தெரியாது. சரி,
சரிங்க. இந்த கண்ணில் என்ன ரேட்டு வருங்கய்யா? கோணா கண்ணா இல்லை கெடாரியா?
இது கடாரிங்க.
கெடாரி, ரெண்டு கெடாரி கண்ணு
இதெல்லாம் ஒரு 30,000 இருந்து வருங்க.
ரெண்டும் சேர்ந்து எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ரெண்டும் சேர்ந்து ஒரு 30,000 குள்ள. ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
பேசுனா அனுசரிச்சு தருவாங்க.
நின்று பேசுனா 25,000க்கு வாங்கலாங்க.
32. ஓ, பேசணும்னா 25 வாங்கலாம்.
ஆமாங்க, ரெண்டுமே கடை இருக்குங்க.
ரெண்டுமே கெடாரி கண்ணு.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க.
ஓகே சார், வணக்கம்.
அப்படியே உள்ள போனோம்னா ஜெர்சி ஒன்று வச்சிருக்காங்க. எல்லாமே வத்தக்கறவை. ஓ ஓ இங்க பாத்தீங்கன்னா கெடாரி இடவெட்டு கண்ணு ஒன்று வச்சிருக்கிறாங்க. கொம்பு தூண் இருக்குது. இதெல்லாமே வாங்கி கட்டின மாடுகள். ஓ ஓ ஓ உள்ள வந்து அப்படியே ரேட்டு கேட்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. மாடு வரத்தும் கம்மியாக தான் இருக்கு இன்னைக்கு. அப்படியே இருந்தாலும் ஒரு புட்டை போடுவோம். அண்ணா, இந்த ஜெர்சி என்ன ரேட்டு வரும்? 37. வீடியோ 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 எடுக்கிறதுக்கு பத்தக்கறவைங்களா? பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ஒரு 9 லிட்டர் வரும்.
9 லிட்டர் வரும். சரி சரி. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? கோயம்புத்தூர். இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா? வீட்டுல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க? 30 இருக்கு.
இது காது கேட்காத.
இல்ல இல்ல, அப்படியே வச்சு பேசுங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. இது ஜெர்சி மட்டும் தான் பண்றீங்களா வேற பிரீடு பண்றீங்களா?
எல்லாமே இருக்குது. நாட்டு மாடு இருக்குது, காங்கிரேஜ் இருக்குது, ஜெர்சி இருக்குது, பிரீசியன் இருக்குது.
எல்லா ரகமும் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட்
98 65 84 21 92.
32. கோயம்புத்தூர்ல எங்கண்ணா இருக்கு.
பேரு கோயம்புத்தூர் இருகூர்
உங்க பேரு?
அசோக்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கின மாடுகள். சந்தை பார்த்தா கொஞ்சம் அப்படியே சவுண்டு வருது. எல்லாரும் அப்படியே கொஞ்சம் ஸ்டக்கான மாதிரியே நமக்கு இருந்தது. அப்படியே காமிச்சிட்டு போனோம்னா உள்ள இங்க நல்ல சைஸ் கிடாரி ஒன்று இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
4.5 கணக்கு வந்துடுறீங்க. நம்ம அந்தல போவோம், அந்தல தான். அது என்ன விலை வரும்? 30 ரூபா. வத்தக்கரவையா?
40 ரூபா சொன்னேன். இளங்கன்று
40 ரூபா. இளங்கன்று மாடு. கண்ணு
அந்த கன்று
இந்த கண்ணோட கெடாரி கண்ணா காலங்கண்ணா?
கிடாரி கன்று
கெடாரி கண்ணோட. பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
10 லிட்டர் இருக்கும்.
10 லிட்டர் கொடுக்கும். பால் 10 லிட்டர் கொடுக்குங்கிறாங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1500 கம்மியாக கொடுப்போம் அவ்வளோ.
1500 கம்மி பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி மாடு நீங்க எப்படி வியாபாரியா?
ஆ ஆமாம்.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க கட்டுத்தரையில?
20 மாடு இருக்கு.
20 மாடு இருக்கு. எல்லாமே ஜெர்சி தானா இல்லை ஹெச்எப் இருக்கா?
எல்லாமே இருக்கு.
இது ஜெர்சிலேயே கொஞ்சம் கிராஸ் மாதிரி இருக்கு.
இது ஹெச்எஃப்ண்ணா.
ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸா?
ஆ ஆ.
சரி சரி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
7845045192.
451 93.
92.
அது உங்களுக்கு தானே அந்த இருக்கிறது?
ஆ ஆமாண்ணா.
அப்படியே உங்க நம்ம அந்த மாடு டீட்டெயில் சொல்லிருங்க. அத்தக்கரவையா அது?
ஆ ஆமாண்ணா.
அது பால் அளவுல எத்தனை கொடுக்குமா?
அது 7 லிட்டரு கறக்கும்.
7 லிட்டர் கறக்கும். ரேட்டு 30 ரூபா சொல்றீங்க.
30 ரூபா சொன்னேண்ணா.
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க இப்போ?
26 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
26 ரூபா மட்டும் மோதுறாங்க.
ம்.
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணு.
கோயம்புத்தூரா?
ஆ ஆமாங்க.
சரி ஓகேம்மா. அப்படியே உள்ள போனோம்னா வளர்ப்பு கிடாரிகள் ப்ளஸ் பொடி கன்றுகள் இருக்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து மாடுகள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. எல்லாமே ஒரு 6 மாசம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிற கண்ணா இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம். கொஞ்ச நேரம் பொறுங்க. கொஞ்ச நேரம் பொறுங்கன்ட்டாங்க. ஒரு 3-4 கன்று வச்சிருக்காங்க. விலை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால ரெஸ்பான்ஸ் இருக்காது. அப்படியே காமிச்சிருவோம். எல்லாமே இந்த சந்தையை பொறுத்த மட்டும் பூராமே ஜெர்சி தான் அதிகமாக வரும். ஐயா அதெல்லாம் என்ன விலை வருங்க? விலை என்ன விலை வரும்?
இதெல்லாம் 19 ரூபா வருது.
19. இருங்க நிமிஷம், அப்படியே மாட்டிடுறோம். 19 ரூபா வருங்களா?
ஆமாம்,
எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
1.5 வருஷம் கண்ணு.
ஒன்றரை வருஷம் ஜெர்சி. அதுங்க அந்த சேவலை
அது ரெண்டு 30 ரூபா வருது.
ரெண்டும் சேர்ந்து 30 ரூபா.
ஆ
நீங்க தான் எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
மூணு மூணு.
3. இப்பதான் சந்தை வந்து சூடு பிடிக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேங்க ஐயா.
சரி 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 சரி.
விலை ஃபைனல் என்ன ரேட்னா கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
ஏதோ ஒரு 1000 500 கம்மி பண்ணி கொடுக்குறேங்க.
1500 கம்மி பண்ணலாம்.
ஆ சொல்கிற வரைக்கும் நிற்குதுங்களா?
சரி சரி. அப்படி பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
21 ரூபா சொல்லுங்க.
21. 1.5 வருஷம் இருக்குமா?
ஆ இருக்குங்க.
இதுனா
இது 12 ரூபா சொல்லுதுங்க.
12 ரூபா சொல்றீங்க. சரி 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 ஓகே.
சரிங்க.
பொதிக்கன்னெல்லாம் நிறைய வந்து இறங்கி இருக்கு. அப்படியே காமிச்சிருவோம். இதெல்லாம் விலை முடிச்சிட்டாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா ஜெர்சி கண்ணெல்லாம் நிறைய இருக்கும். அருமையான கன்றுகள் எல்லாமே எல்லாமே காலக்கண்ணுன்னு நினைக்கிறேன்.
கண்ணாவத்தர் போய்
எல்லாம் வேலை முடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. ஏதோ ஃபார்முக்கு கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன், இல்லை எது கொண்டு வராங்கன்னு தெரியல. இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் டெட் சீப்லயே வாங்கலாம். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 உருப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் வேலை முடிச்சிட்டாங்க. எல்லாம் ஜிகு ஜிகு ஜிகுன்னு நிக்குது. எல்லாமே வேலை முடிச்சு கண்ணுங்கள் ஓரளவுக்கு விருப்பம் போயிட்டு இருக்கு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறோம். இனி அடுத்த வாரத்துல வேற சந்தை ஏதாச்சும் கவர் பண்ணலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.